ம்
Hi friends.
Hi சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi. ஏ நல்லா சத்தமாக சொல்லுவோமா? ரெண்டு ஹாய் சொல்லுக்கா.
ஹாய்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம வந்துட்டு இன்னைக்கு வீடியோ எடுக்கலான்ட்டு நானும் அக்காவும் வந்து வந்திருக்கோம்.
இல்லை
இன்னைக்கு எதை வச்சுன்னா இன்னைக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். எங்கள் எங்கள் சேனலில் வெறும் நான்வெஜ்ஜாக போடுறோன்னு சொல்லுவீங்க. இன்றைக்கி வந்து வெஜ்ஜில் போடுறோம். இது வந்து சாரணைக்கீரை. எங்கள் ஊரில் கிராமத்தில் வந்து வயக்காட்டுல எல்லாம் கிடக்கும். இது வந்து ஒரு கொல்லைக்குள்ள பறிச்சது. மாடு ஆடெல்லாம் போகாமல் ஒரு கொல்லையில் பறிச்சது. சுத்தமான கீரை தான்.
ம்
அந்த கீரையை வச்சு தான் நாங்கள் வந்து இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
பொரியல் எல்லாம்.
பொரியல், கடைசல், கூட்டு,
கடைசல் பொரி பொரியல் வேண்டாம், அப்படியே சோத்தை போட்டு பரட்டி சாப்பிட்ற மாதிரி கடைசல்.
ஆ ஆ கடைசல்.
கடைசல் செய்ய போகிறோம்.
பாசிப்பருப்பு போட்டு செய்வோம்ல.
சரிங்க, இவங்க சித்தப்பா வாங்கன்னு சொன்னாங்க.
ஆ
இவனும் வந்து நின்றுட்டு அமுதனையும் பாருங்க, அவனும் அவரும் தூக்கி காமிடி, ஐயாட்ட காமிடி கீரைய இந்த காமி தூக்கி காமி.
காமி இங்கே பாரு, நல்லா பசுமையாக இருக்கு பாரு. சொல்லு.
நாங்கள் எல்லாரும் மூணு பேர் சேர்ந்து இன்னைக்கு கீரை சுத்தம் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
கீரை பறிக்க போனது வந்துட்டு அமுதனும் அக்காவும் தான் பறிக்க போனாங்க. ஆனால் சுத்தம் பண்ண போகிறது நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து சுத்தம் பண்ண போகிறோம்.
தலையில வச்சுட்டான்.
சுத்தம் எவ்வளோ நேரம் அவனும் கையில் வச்சுக்குவான். அதுதான் தலைவர் வந்து கையில்
இதை கடைஞ்சு அவனுக்கு மட்டும்தான் சாப்பாட்டுக்கு, இதெல்லாம் இங்கே நம்மளுக்கு.
கீரையை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துருவாங்க.
ஆ வாங்க பாப்பா,
இதை மாட்டுக்கிட்ட கொடுத்தோம்னா ஒரே கடையில் உள்ளே அள்ளிப்பிடும்.
ஆமாம், நல்லா
யாரு?
மாடு நல்லா
சாப்பிடும் மாடு.
மாடு.
ம் நல்லா பசுமையாக இருக்குல்ல.
ருசிச்சு சாப்பிடும்.
ஆமாம்,
ஏ இப்படி உட்காரு, இப்படி உட்காந்துக்கிட்டா எப்படிடா?
அந்த பாத்திரத்தை எடுங்க, அண்ணன் கூட இது பண்ணிட்டு கொடுங்க.
ம் இதை நீ எடுத்துக்க.
அண்ணன் கூட அந்த பாத்திரம்
தள்ளி உட்காருங்க. எதுக்கு உட்காருங்க? இந்த இதில் போடு.
அவன்கிட்ட கூட அதில் போடுவான்.
அப்படி ஏற்ற மாதிரி உட்காந்துங்க.
எங்க எங்க
ம் ஏற்ற மாதிரி உட்காந்துங்க.
இதை வந்துட்டு கீரையை மட்டும் சுத்தம் பண்ணணும்.
ஆமாம்,
இதில் இதில் உள்ள பயன்களை சொல்லுக்கா.
இதில் உள்ள பயன்கள் என்ன? வயிற்று
கீரைன்னா முதல்ல கீரைனால வயிற்றுக்கு சு நல்லது.
ம் இந்த இந்த
வயிறு புண்ணு
ம்
கீரை சாரணி கீரை சில பேர் தெரியாதுல்ல. இது வந்து வயல்ல எல்லாம் இந்த கீரை தெளிச்சிருக்கிற தோப்புல எல்லாம் பார்த்தா நல்லா படர்ந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அது.
தெரியாது, நாட்டுப்புறத்தில் தான் இது கிடைக்கும். இந்த வயிற்று புண்ணுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு, அந்த வயிற்று பரட்டை, முழங்கால் வலிக்கு கூட தேவலம் தான்.
ம் சாரணி கீரை
ம் வயிறு சம்மந்த வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்துக்கும் இது நல்லது. நாட்டுப்புறத்தில் தானே கிடைக்கும். நம்மளும் வாங்கின என்ன கடையிலையும் டவுன்லையும் இது கிடைக்கிது.
ஆ விற்கிறாங்கல்ல இப்போ.
ம் விற்கிறாங்க. அந்த காலத்தில் கலவங்களையெல்லாம் இது தானே அதிகம் சாப்பிட்டது.
ஆமாம், கலவங்கிழவியெல்லாம் கலவங்கிழவி.
எங்கள் ஆத்தா இது நல்லா சாப்பிடும். நம்மளா ஆரணிக்கீரை, இந்த தகரை, இதான் தகரைக்கீரை.
ம் தகரைக்கீரை ஒரு ஒரு பேர் சொல்கிறது.
ம் ஆமாம், இது இது இவனும் போடுறான் அதில்.
அதில் போட அவன்கிட்ட அந்த பாத்திரத்தை கொடுத்துட்டு நீ இதில் போடலண்ணா.
சீதாலட்சுமி வந்து இதை தகரகீரம்பா.
தகரைக்கீரை.
ம் அவங்க பக்கம் வந்து ச தகரகீரைன்னு தான் சொல்லுவாங்களாம்.
ஆ
நம்ம தான் இங்கே சாரணிக்கீரைங்கிறது. பூச்சி இல்லாமல் போடு.
ம்
அது தண்ணியில் கிடந்தோன்னா ரொம்ப தள தளன்னு இருந்தது. நம்மளை பறித்து ஆ பறிச்சோன்னா சோர்ந்து போயிட்டு.
இப்போ பறிச்சு இருந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கையும் சோர்ந்து போயிடுச்சு என் கீரை. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பறிச்சுட்டு வந்தப்ப.
எங்கே இப்போ கொல்ல கொள்ள தானே பிரச்சனை. தண்ணி பாய்ச்சாச்சா?
ம் ஆ தண்ணி பாய்ச்சிட்டாவும்.
இப்போ கீரையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுப்பில் வந்து பாசிப்பருப்பு வெந்துட்டு இருக்கு. நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து நம்ம வறுத்து உடைச்ச பாசிப்பருப்பு கொடுக்குறோம். அந்த பாசிப்பருப்பு தான் அடுப்பில் வெந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கீரைக்கு வந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ
கூட்டாஞ்சோறு மாரி தெரியுது எனக்கு.
கூட்டாஞ்சோறு
பில்லுக்கு நடுப்புறவா அடுப்பு வச்சேன்னு கூட்டாஞ்சோறு ஆக்கிறீங்க வேறு.
சூடாக
நீங்கள் கூட்டாஞ்சோறுலாம் ஆக்கி சாப்பிட்டுக்கிறீங்களா சின்ன பிள்ளை?
கூட்டாஞ்சோறு ஆக்கி ஆக்கிடுவோம்.
ஆ,
எவ்வளோ கூட்டாஞ்சோறு?
என்னென்ன மாமா சமைச்சு சாப்பிட்றீங்க?
சும்மா காய்கறியை போட்டு.
கூட்டாஞ்சோறு அப்படி கிடையாது.
ஆ
ஆ
இந்த முன்னாடியெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி சாராயம் போடுவாங்களே, சாராயம் கிராமத்தில் எல்லா கிராமத்துலேயும் சாராயம் வந்துருக்கும்.
ஆ ஆ
அப்போ என்ன பண்ணுவோம்னா அந்த சர்க்கரை கொண்டு வந்து போடுவாங்க அந்த பானையில், அந்த அதை ஆட்டையை
ஆ
ஓ
போட்டுருவோம்.
ஓ ஆத்துக்குள்ள.
ஆ
ஊரில் போடுவாங்களா ஆற்றுக்குள்ளே.
ஆ
இப்போ அங்கிட்டு போன பிறகு இங்கிட்டு எடுத்துருவோம் அதை
அதை அதை அள்ளி என்ன பண்ணுவீங்க
அந்த சக்கரை
மில்லில்.
சாப்பிட்டு? ஆ
அது அதில் சர்க்கரை இருக்கும்ல,
ஆ
ஆமாம்.
அந்த சர்க்கரை கட்டி கட்டியாக இருக்கும் மண்டை வெல்லம்.
ஓ, அதான் அந்த பொங்கல் சாப்பிட்டு ஆ
ஆ
மண்டை வெல்லத்தை எடுத்துட்டு என்ன பண்ணுவோம்னா மில்லில் போய் அரிசி எடுத்து வந்துடுவோம்.
ஆ ஆ ம்
பக்கத்தில் தானே மில்லு இதா இருக்குல்ல.
அங்கே ஒருத்தர் கொண்டு வந்து, இல்லைன்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுறது.
ஆ
கொண்டு வந்து போட்டு அந்த இது என்ன வெல்லம், அதுக்கு என்ன வெல்லம் கொஞ்சோண்டு இது ஏலக்காய்,
ம்
ஆமாம்.
அவ்வளோதான்
ம்
ஆ
போட்டு அடுப்பில் தான் ஆற்றுல தான் நிறைய விறகு இருக்கு, போட்டு கிண்டி சாப்பிடும்.
ம்
நல்லாயிருக்கும்.
ம். அதையும் வெளில நீங்கள் பொங்கல் செஞ்சு சாப்பிட வேண்டியதான். அதுக்கும் அதில் ஊற்ற
அப்போ தெரியாது கடையிலெல்லாம் போய் வாங்கணும்ன்ட்டு.
தெரியாது சின்ன பிள்ளையில.
ஆமாம்.
சின்ன பிள்ளையில அப்போ அப்போ வந்து நிறைய இந்த ஆற்று ஓரத்தில் சாராயம் போடுவாங்க. சாராய சாராயத்துக்கு ஊறல்
ம் பானையெல்லாம் பெரிய பெரிய பானையாக
ஓ
பெரிய பெரிய பானையாக இருக்கும். ஒரு ஆ நான் ஒரு ஆள் உள்ளே போகலாம், அவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம்
கொண்டு வந்து அப்போ தான் நான் தூக்கிட்டு போவாங்க.
பூனை மாதிரி இருக்கும்.
என்னடா தூக்கிட்டு போகிறாங்கன்னு போய் பார்த்தா ஒளிஞ்சுன்னு பார்த்தோம்னா கொண்டு கொட்டிட்டு போவாங்க.
ம்
அந்த எடுத்து அதை அந்த வெல்லத்தை அப்படியே எடுத்து ஆட்டையை போட்டிருக்கோம் தான்.
அதை எடுக்கல, ஆட்டையை போட்டிருக்கீங்க. ஆட்டையை போட்டிருக்கிறீங்க.
அப்போ எத்தனை ஒரு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும். இப்போது பத்து வயசுக்குள்ளே இருக்கும்.
ஆமாம். பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் எடுத்துங்களாம் தங்கச்சி. அந்த அப்போ இருந்த பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் அப்படி
ம்
அப்போ அது நடந்து போக முடியாது.
ம்
அந்த ஆற்று ஓரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாராயம் தானே. அப்போது
ஆ சாராய பானை தான் ஊறுமா. நான் வந்தப்பெல்லாம் ரகலை ஓடுனது அதோடு முடிஞ்சிட்டு.
ம் அதான்.
அதோடு முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு
மகளிர் வந்து எல்லாத்தையும் உடச்சி நிரவி
ம் சரி, நம்ம ஊரில் யா சரி, நம்ம ஊருக்காரவங்க காய்க்குவாங்களா வெளியூருக்காரவங்க?
வெளியூருக்காரங்க கொண்டு வந்து காட்டு, அது அப்போல்லாம் காடுல
காடு இல்லை, படுவல்ல அது, அதனால
ஓ
காடுன்னா இந்த மாதிரி காடெல்லாம் கிடையாது. உள்ளே ஆள் போனால் தெ தெரியாது, அந்த அளவுக்கு
ம்
தெரியாத அதனால வெளி வெளியிலேருந்து வந்து அப்படி போடுவாங்க.
இருக்கும். ம்.
பண்ணுவாங்க.
எல்லாம் உடச்சி நிரவியாச்சு. அவ்வளோதான், ஊற்றி முடியாச்சு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் அரை பதமாக வேக வச்சுக்குவோம்.
சரி, இது என்ன தண்ணி ஊற்றி வைப்பாங்க?
வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன வதக்குறது, அது வெந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் கொஞ்சமாக தெளிச்சு அள்ளி வைக்க வைக்க நிறைய வருது.
இல்லை இல்லை கரெக்டாக வரும்.
ம் வதக்குனுச்சுன்னா கரெக்டாயிரும்.
ஆ இவ்வளோ தான் இருக்கும் போது கொ இவ்வளோ தான் வந்துடும். இவ்வளோ கீரைக்கு இவ்வளோ தான் இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கும்.
வராது வந்து உடைக்க பாருங்க, ஒரே அடியிலே தேங்காய்
தூக்கி போட்டு வாட.
தூக்கி போட்டு உடைக்கணும். இல்ல இல்ல, அருவாயில இருந்து ஒரே அடியில தேங்காய் உடைக்க வரும்.
ஆ
பார்க்க கிடைக்காத காட்சி எல்லாரும் பார்க்க முடியும்.
அப்போ வா வினோ பாப்பா எல்லாரும்.
எங்க உடைச்சிடறா?
எங்க
ஏ உண்மையிலே உடைச்சிட்டேன். ஏ ஒரே அடியில உடைச்சிட்டேன். ஐயோ கொஞ்சம் அழுத்தமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி.
ஏன்டி நீ வேற
ஐயோ வர மாட்டேங்குது. ஐயோ இந்த ஒரு அடி அடிச்சா
அருவால திரும்ப கத்துடி. ஆ
வந்துட்டு அழகா உடைச்சிட்டேன். கீரைக்கு வந்துட்டு தேங்காயை வந்து திருவி அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஏன் திருகுனா திருகி போட அரைக்க வேண்டாம்.
திரும்பி போடுவா.
ஏ அது வந்து அப்படி கிடக்கிறது நல்லாவா இருக்கும்? ஜீ ஜீரகம்லாம் அரைச்சி எடுத்துட்டு வரேன்.
சரி உன் இஷ்டம் வா. சரி சரி வா. ஆ
அப்படி நல்ல பச்சையா இருக்கே, இந்த பச்சை கலர் நல்லா இருக்குல்ல?
ம் ம்
நல்லா இருக்கு.
அப்படியே சொல்லாக்கா, அப்படியே வெறும் வாயில அள்ளுதீங்க சொல்லு.
அப்படியே அப்படியா இதை இதை சாப்பிட்டாக்கா Amala ஆட்டுல ஆட்டு ஈரல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம் அப்படி இருக்கும். இங்கே இருங்க, நல்ல கலர் மாறவே இல்லை பாருங்க.
ம் ஏன் பசுமையாக இருக்குது.
கீரையோட கலரு சோர்ந்து இருந்தது இருங்க, அதோட இதெல்லாம் இறங்கி நல்லா இருக்கு.
நம்ம ஆயிரப்பா கூட கொஞ்சம் சோர்ந்து இருந்ததில்ல தண்ணியில் போட்டோன்னே
கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சு ஊற்றிக்கலாம்.
பசுமையாக இருக்கு.
பசுமையாக இருக்கு.
ஏன்னா நம்ம சாதத்துக்கு தானே போட போகிறோம்.
ம்
கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு நல்ல. இது என்ன பச்சை?
பூசண இலை பச்சை. ம் அந்த பச்சை தானே?
பூசணையில பச்சை.
ஆமாம்.
கிளி பச்சை.
ஏமாமா நீங்கள் வேற. மாமா இதான் மாமா கிளி பச்சை தான் இருக்கு பாருங்க.
ம்
அதான் கிளி பச்சை.
லேசாக இருக்குல்ல, அது மாதிரி.
நம்மளாம் நூற்றம்பது ரூபா புடவை கட்டி இருக்குடி.
இரநூறுவா புடவை.
இரநூறுவா புடவை.
இரநூறுவாயா?
இது நல்லா சொல்கிறேன். இது வந்து இரநூறுவா புடவை. அமுதம்மா யார்கிட்டயே எடுத்தோன்னு சொன்னாங்க. அவங்கள்ட்டே வந்து நாங்களும் இரநூறுவாய்க்கு தான் புடவை எடுத்தாச்சு.
இரநூறுவா கொடுத்தோம்.
இரநூறுவா தான் கொடுத்தோம்.
அப்புறம் நூறுரூவா கொடுத்தீங்க. முந்நூறுரூவா இல்லை?
பத்தியா இரநூறுவா இரநூறுவா புடவை எடுத்தாச்சு.
ஆ சரி சரி ஊற்றுமா ஊற்றுமா.
இப்போ வந்து கீரை
முந்நூறுரூவா கொடுத்து விட்டு என்னட்ட இரநூறுவான்னு சொல்கிறது தெரிஞ்சு போச்சு இப்போ நிலமை.
என்னது எவ்வளோ கொடுத்துட்டு நூறுரூவா கொடுத்துட்டு பத்தியா எங்கள் அக்கா மாட்டி கொடுத்து பத்தியா?
ம்
எங்க அவங்க சித்தப்பா சொல்கிறாங்க நூறுரூவா கொடுத்து நான் இரநூறுவான்னு சொல்கிறானா.
முந்நூறுரூவா கொடுத்துட்டு.
சரி சரி இரநூறுவா தான்மா, முந்நூறுரூவா பேலன்ஸ் கொடுத்தாங்க.
இல்லை சின்னப்பிள்ள முந்நூறுரூவா தான்.
இல்லை ஆனால் நீ ஒரு அக்கா அக்கா ஏன்க்கா நீ வேறு. இரநூறுவா தான் கொடுத்தோம். போதுமா கீரைக்கு
போதும்.
ஊற்று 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 கொஞ்சோண்டு ஊற்று.
என்ன?
மூட்டை அள்ளி போதுமா?
வெங்காயம் போட்டிருக்கோம்னா
ம் எங்களுக்கு போதும். என்ன போடுங்க, கடுகு போடு.
ஆ இந்தா.
ஜீரகத்தை எடுத்துடணும் இல்லை, ஜீரகம் போடுக்கா.
வேண்டாம் வா, அதான் ஜீரகம் அரைச்சி எடுத்துருக்கிறீ.
இந்த ஜீரகம் அரைச்சிருக்கிறேன் தான், ஜீரகம் தான் அரைச்சிருக்கிறேன்.
ம்
கடுகு, ஜீரகம், வரமிளகாயெல்லாம் போட்டு விட்ரு.
வதக்கம்மா வதக்கம்மா.
ம் போடுங்கம்மா, போடுங்கம்மா.
மணி ஆயிட்டுல.
எண்ணெய் வந்து குறைவாக பயன்படுத்தணுங்கிறதுக்காக நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் நிறைய ஊற்றிக்கலாம்.
பூண்டு வந்து பல்லாடலை நறுக்கியாச்சு.
இது அப்போ தான் இது வேகம் முழுசாக போட்டால் எப்படி இதாகும், அதனால தான் முழுசாக இருந்துச்சா.
ஆ ம்
உப்பு உப்பு போடவாக்கா?
உப்பு போட்டாச்சு.
உப்பு போட்டாச்சா?
போட்டாச்சு. ம் வெங்காயம் இது கீரை.
ஆ. பெருங்காயத்தூள் அப்புறம் போட்டுக்கோமா.
ம் போடு போடு.
போதும். அப்படியே கீரை எடுத்து ஊற்றி விட்டுருட்டா?
ம்
ஆ கீரையை போட்டு விடுக்கா.
இந்தா எங்கே தேங்காய் போடு.
ம் தேங்காய் போடுவோம், கீரையை ஊற்று.
ஆ இதான் கிளி பச்சையம்.
கிளி வச்ச சுத்தமாக சொல்கிறாங்க பாருங்க. இது வந்து பாசிப்பருப்பு. இது வந்து நம்ம வறுத்து உடைச்ச பாசிப்பருப்பு. அதனால தான் வேக வச்சதுக்கு அப்புறம் இந்த கலரில் இருக்குது. நான் வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம். பாசிப்பருப்பு அப்படியே சேர்த்துக்கலாம்.
ம் போடு வச்சுக்குவோம்.
இதில் அப்படியே வெல்லம் தேங்காயெல்லாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இன்னும் சூப்பர் தான்.
அதில்
பாசிப்பருப்பில் நீங்கள் கீரை இல்லைன்னு நினச்சிடாதீங்க, இந்த பாசி பருப்பு அதில் வேக வச்சு இந்த மாதிரின்னா கொஞ்சம் நிறைய கூட வேக வச்சிருக்கோம். ஆமாம், கீரைக்கு வந்து தேங்காய் சோம்பு ரெண்டும் அரைச்சி வச்சிருக்கேன். ஆ சோம்பு கிடையாது, ஜீரகம் அப்படியே ஊற்றிப்போம்.
சரி வேக விட ஓ அதான் வெந்துடுச்சே. ஆ
வெந்துட்டு இன்னும் ஒரு கொதி வந்தோடனே, ஏன்னா
நல்லா ஒரு கொதி வந்ததுன்னா போதும்.
ம்
சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுனால தான் கொஞ்சம் த தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
ம்
இல்லைன்னா சுண்டல் மாதிரி பண்ணியிருந்தேன்.
போதும் போதும் போதும். ம் இப்போ மஞ்சள் தூள்லாம் போடுவீங்களா?
கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கத்து, கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்க தூக்கலாம்.
மஞ்சள் பொடி போடவா?
ஏன்னா சாதத்தில் சாப்பிட்றோம்னு.
ம் மஞ்சத்தூள்
கொஞ்சம் போடு, சாம்பார் பொடியை போடு, சாம்பார் பொடியை போடு.
போடவா? சாம்பார் பொடி போடவா?
வேணாம் வேணாம் போதும்.
அப்புறம் என்ன? ம் சரி சரி
வேணாம் வேணாம், அதான் சோம்பு சீரகம் அரைச்சி ஊற்றிருக்கேன். சோம்பு சீரகம் மிளகு கொஞ்சம் அரைச்சி ஊற்றிருக்கேன்.
சரி. ஆட்டு ஈரலை டேஸ்ட்டு பண்ணி பார்ப்போமா?
வந்துருட்டவங்க.
அவங்க பார்க்கட்டுமே.
உப்பு பார்க்குறது இல்லையா?
சரி உப்பு பாருங்க, உப்பு பாருங்க.
என்ன மழை உப்பு பார்க்க வேண்டாங்கிற?
எங்க ஆட்டு ஈரல் நீங்க சாப்பிட்டு பாருங்களேன். நானா வேணாங்கிறேன். அவ்வளோமா உங்களுக்கு ஆட்டு ஈரல் வேணுமா?
இருந்து வரேன். அப்படியே ஆட்டு ஈரல் தான்.
ஐயோ வெட்டு வெஜ்ஜில் வேண்டாம் ஆட்டு ஈரல். ம்
கொஞ்சம் கனகனப்பு தெரியும், வெந்தால் சரியாயிடும்.
நல்லா தான் இருக்கு.
ம் மூடி வச்சு இதுங்கனே இருக்கட்டுமா? நல்லா
ம் ம் ம்
தண்ணி கொடுக்கணுமா?
ஆமா பாருங்க, இது பிடிக்காத பிடிச்சேக்கா.
ம், இரு.
பாருங்க, சாரணி கீரை கடைசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக அந்த கீரையோட கலர் மாறவே இல்லை பாருங்க, சூப்பராக வந்திருக்கு.
பசுமையாக இருக்கு.
எந்த உரமும் இல்லாமல், ஒரு சில கீரையில வந்து பூச்சி மருந்தெல்லாம் அடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் இயற்கையாக விளையக்கூடிய கீரை கடைசல்.
தெரியலையே.
அமுதன் பார்த்தா தூங்கி முழிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க அவன்.
சரி வா, டேஸ்ட் பண்ணுவோம்.
டேஸ்ட் பண்ணுவாங்க.
ம், சூடாக இருக்குது.
நல்லா சுட சுட இருக்கு. சாப்பாட்டோட பதஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். சோம்பு சீரகம் அந்த இதெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம்ல. ஏன்
ஆ,
ஆ சூடா இருக்கா இல்லை டேஸ்ட் அப்படி இருக்கா?
டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம பாசி பருப்பு தேங்காய்லாம் போட்டிருக்கோம்ல, நல்லா தூக்கலாக இருக்குது.
நல்லா இருக்கும் ஆமா. உங்களுக்கு பிடிக்கும் ஆமா. அது நல்லா சுடுசாதத்துக்கு வசதி போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம், வயிறு வயிறு இந்த அல்சருக்கெல்லாம் இது தேவலாம் நம்மளா.
ம் இந்தா இந்தா
ம், வயிறு புண்ணு, வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் இது தேவலாம்.
டைகாரங்கிட்ட இருந்துரு. நல்லா இருக்கு,
அரை வச்சுக்க, அரை வச்சுக்க.
நல்லா இருக்கு ஆமா. கீரை நம்ம கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. நல்லா இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக கீரை பறிச்சு. காரம்லாம் இல்லை, அந்த வரமிளகாயோட காரம் மட்டும்தான்.
ம், அது இறங்கிருக்கு.
குழந்தைங்களுக்கு கூட பசஞ்சு நல்லா ஊற்றி விட்டோம்னா நல்லா அந்த ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, அந்த வாசனைக்கு பிள்ளைங்களே நல்லா குழந்தைங்களுக்கு ஊட்டினாலும் நல்லா சாப்பிடுவாங்க.
மத்தியானத்தில் சாப்பிட்றதுனால செரிச்சிடும்.
பிள்ளைங்களுக்கு கீரை செரிச்சிரும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த சாரணை கீரை வந்துட்டு கிடச்சிச்சின்னா உங்கள் ஊரில் சுத்தமான இடத்துல கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற கீரைகளும் நம்ம இதே மெத்தடுலேயே செய்யலாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம்
அப்புறம் அப்புறமா அப்புறம் சாதத்தோடு சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட தான். ம்
இது வந்து ஆட்டு ஈரல் மாதிரி, ஏன்னா இது ஆட்டு ஈரல் சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க. எனக்கு ஆனால் அப்படி தெரிலக்காடி.
ம், அது செஞ்சு சாப்பிட்டா ஆட்டு ஈரல் மாதிரி.
ஆனால் சொல்கிறது ஆட்டு அது வந்து இந்த கீரை மற்ற கீரை
ஆட்டு உள்ள சத்து இதில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்,
ம்.
மற்ற கீரையெல்லாம் நல்லா க கொல கொலன்னு போயிடும்ல. நம்ம இது அந்த கீரை வந்து பாருங்களேன், வேக வச்சோம் அந்த முழு கீரை அந்த இருங்க தெரியுதா?
வேக வச்சா அப்படியே இருக்கு பாருங்க.
முழு கீரை அப்படியே தெரியுதுல. ஈரல் வந்து சோ குழம்புல போட்டால் அப்படி முழுசாக கிடக்குல, அந்த மாதிரி முழு கீரை அப்படியே இருக்கு.
ம்.
ஒருவேளை அப்படி கூட சொல்லியிருக்கலாம் அந்த காலத்துல. நல்லா இருக்கு,
நல்லா பூ பூண்டு வெங்காயம் கடி வர்றதுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நாங்களும் போய் சாப்பிட்றோம்.
ம்,
நீங்களும் வந்துட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்
பாய் சொல்லு.
பாய்.
பாய்.